இன்றைய புனிதர் ஜனவரி 1 ருஸ்பே நகர் ஆயர் பல்கெண்டியஸ். பிறப்பு 467, டேலப்டே, நார்த் ஆப்பிரிக்கா. இறப்பு ஜனவரி 1 532, ருஸ்பே, நார்த் ஆப்பிரிக். இவர் ஒரு செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர். மிகச் சிறந்த முறையில் தனது கல்வியை முடித்தார். அதன் பிறகு கிரேக்க மற்றும் இத்தாலி மொழியை கற்றுக்கொள்ளும் பயிற்சியில் இருக்கும்போது துறவற மடத்தில் சேர்ந்து விரைவில் குருப்பட்டம் பெற்றார். இவரை ஆயராக தேர்ந்தெடுக்க பலமுறை கூறிய போதும் ஒவ்வொரு முறையும் அதற்கிணங்காமல் மறுத்தார். இறுதியாக 508ஆம் ஆண்டு வலுக்கட்டாயமாக ருஸ்பே நகரின் ஆயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு இவர் இருமுறை சர்தீனியன் தீவிற்கு நாடு கடத்தப்பட்டார். இவர் மீண்டும் 523ஆம் ஆண்டு தனது சொந்த ஊருக்கு திரும்பினார். பிறகு தொடர்ந்து ருஸ்பே நகரில் தனது ஆயர் பணியை ஆற்றினார். இறைப்பணியில் சிறந்து விளங்கிய இவர் தனது ஜெப நேரத்தில் இறைவனடி சேர்ந்தார். ஜெபம். என்றும் வாழும் எல்லாம் வல்ல தந்தையே, உம் மந்தையின் மக்களை பராமரிக்க ஆயர் பல்கெண்டியஸை எம் முன்னோர்களுக்கு கொடையாக தந்தீர். அவரின் அரும்பெரும் செயல்களை நினைத்து உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர்தாமே தொடர்ந்து ருஸ்பே நகரில் வாழும் மக்களை வழிநடத்தி காத்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.